அனைவருக்கும் வணக்கம். சிவமுருகன் ஏஜென்சிஸ் வழங்கும் வாராந்திர பரிசு குலுக்கல் திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வாரம் குழுக்கள் நடத்தி முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரைஸ் கொடுத்தாச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பதினாறாவது வாரம். என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை போவனி இரண்டு நபருக்கு பரிசு பொருளாக காத்துட்ருக்கு. அந்த பரிசு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ரெடியாக இருக்குது. பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி இன்றே பரிசு பொருளை பெற்றுச் செல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளரின் விருப்பத்திற்கேற்ப சிவமுருகன் ஏஜென்சி பர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் மாபெரும் மாத குலுக்கல் திருவிழா. மாத குலுக்கல் திருவிழா பார்த்தீங்கன்னா மாத தவணை பதினைந்து, மா முந்நூறு நபர்கள், மாதம் ஆயிரம் ரூபாய். அது ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு புக்கு ஃபுல்லாகிடுச்சு. குறைவான இடங்களே உள்ளன. விருப்பம் உள்ளவங்க உங்கள் டீலர் அணுகி புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி தீபாவளி சிறுசேமிப்பு தீட்டு, தீபாவளி சிறுசேமிப்பு திட்டம் இதுவும் போயிட்டு இருக்கு. மாதம் ஐநூறுரூவா தான், பன்னெண்டு மாதம். இதுவும் உங்கள் டீலர் அணுகி விருப்பம் உள்ளவங்க சேர்ந்து கொள்ளலாம். இப்போ வந்துட்டு பதினாவது வார பதினாறாவது வாரத்திற்கான பித்தளை போவனி இரண்டு நபர் யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் டைமுக்கு எல்லாம் கொஞ்சம் பணம் கட்டி வர வச்சுக்கோங்க. அப்பதான் டைமுக்கு குழுக்கள் ந- நடத்துறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். பதினைந்து வாரம் முடிந்த நிலையில் பதினாறாவது வாரத்துக்கு உண்டான அனைத்து சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இந்த பக்கெட்ல இருந்து இப்போ கொட்டி குழுக்கள் நடத்த போறோம். யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துருவோம். பதினாறாவது வாரம் பித்தாள போவனி இரண்டு நபர்களுக்கு. அதுல முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க, அது நல்லா குலுக்கி கொடுங்க. கேமராவில் காமிங்க, அங்க கேமராவில் காமிங்க, நல்லா குலுக்கி கொடுங்க. தம்பி வாங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. வாங்க, தூக்கி காமிங்க, அப்படி சாட்சி காமிங்க. ஒரு சீட் அப்படியே கேமராவில் தெரியுற மாதிரி எடுத்து கொடுங்க. ஆ கொடுங்க கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. முதல் அதிர்ஷ்டசாலி பித்தாள போவனியுடைய முதல் அதிர்ஷ்டசாலி பதினாறாவது வாரம் பித்தளை போவனியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நம்பர் என்ன? நூத்தி தொண்ணூத்தி மூணு. நூத்தி தொண்ணூத்தி மூணு. நூத்தி தொண்ணூத்தி மூணு பாத்தீங்கன்னா ராகவன் சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காரு. பதினாறு வாரமும் சரியா பணம் கட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். நூத்தி தொண்ணூத்தி மூணு ராகவன் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காரு. பதினாறு வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். குலுக்கி கொடுங்க, நல்லா நல்லா குலுக்கி கொடுங்க. தம்பி வாங்க, ஒரு சீட் எடுங்க. வாங்க, பரவாயில்ல, வாங்க, ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
கேமரா மறைக்காதீங்க அவங்க. ஆ. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி பித்தளை போனுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி நூத்தி தொண்ணூத்தி எட்டு. நூத்தி தொண்ணூத்தி எட்டு கேசவன் சொல்லிட்டு தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காரு. அவரும் சரியா பதினாறு வாரம் பணம் கட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். கேசவன் நூத்தி தொண்ணூத்தி எட்டு கேசவன் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காரு. பதினாறு வாரமும் சரியா பணம் கட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். இரண்டு அதிர்ஷ்டசாலியும் பரிசு பொருள் ரெடியா இருக்கு. இன்றைய பரிசை பெற்று செல்லலாம். குழுக்களுக்கு நேரில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.